இன்னும் முடிக்கல. கன்னத்துல கொடுத்துக்கிட்டு வாட. கன்னத்துல கொடுத்தியா? அப்படி அவன் வாயில குடுறான்.
டேய் சோர்த்திக்கிற வாயில நாரி தலைமுடா.
அதை வச்சு தான் பொழப்பு போட்டுறியா? ஆ இப்ப சொல்லு
ஆ ஆ வை
சொல்லு. அப்ப நான் தூக்கி போட்டு விளையாடுவான்டா. சொல்றேன், அந்த மரத்துக்கு போட்டோம்.
எங்க வெள்ளச்சாமி நெஞ்சில கொடு. பாச்சில படாம கொண்டுடா.
பாச்சி பாச்சி.
பாசி இல்லையா?
அவன் வயிற்றுல கொடு. ஆ போதும் போதும். அப்படியே வெள்ளச்சாமி குஞ்சுல கொடு.
டேய் வேணாம்டா, அதுங்க முழு மேஞ்சில போதுடா.
டேய் அருகமணி கடிச்சிட போதுடா.
இந்தா எடுத்துட்டு போ.
ஓ
இப்படித்தானே அடுத்த கொம்புல கட்டி விடும், மாஸ்க் போட்டு விடும்,
வாக்கோடு வாக்கோடு
கொரோனா வந்துடும், வாக்கூடு போட்டு விடும்.
டேய் ஏன் நடக்குதுங்க?
வாக்கூடு போட்டு விட்டோம்.
வாக்கோடு.
மாடு ஒழுங்கா உழவு ஓட்ட மாட்டேங்குது,
அதனால வந்த பிரச்சனை
மேய்ச்சிக்கிட்டே கீழேயே குடிச்சிட்டே தெரியுது. மாடு போக மாட்டேங்குது. போ
விஎஸ்கேனே அதை போட்டோ எடுத்து வச்சிருந்தேன் உன் டிஸ்பிளேல.
போலாம். ரைட். உன்னை எச்சி துப்புறா கூட அதுக்குள்ள கொடைய மாதிரி இருக்குது. அதுல துப்பு.
கேமரா பாரு, மாடு கேமரா பாரு.
மாட்டை பிடிச்ச மட்டும் 1000 காசு கிடையாது.
ஏன் கோழி முடிச்சு சுத்தணும்?
நீ செத்து போயிருவே.
ஏண்டா
கம்ப சுத்தணும். இல்ல இல்ல விடு, போயிருவாங்க போயிருவாங்க.
ஐயா மாட்டை பிடிச்ச மட்டும் பரிசு இல்லையா? கோழி சுத்துனா பரிசா? எங்க எங்க
பின்னாடி பின்னாடி போங்கடா தம்பி.
அண்ணே பின்னாடி போனேன்.
அவன் சூ
ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, எங்கு ஊர் பள்ளியில் இருக்கி இங்கு வந்து ஏன் பிறந்தாய்,
அதுக்கு மேல தெரியாத முண்டைக்கு.
எங்கு ஊர் பள்ளியில் இருக்கே, எங்கு ஊர் பள்ளியில் இருக்கே.
டேய் டேய் நிப்பட்றா.
என்ன வேண்டானே என்னடா
நீ பைத்தியக்காரன் ஊருக்கே தெரியும்.
பற பற.
வெள்ளச்சாமி சரி தெரிஞ்ச சுத்துங்க, மித்ததை அவர் சுத்தி காட்டுவாரு.
ஐ அம் குருநாதர் இருக்கேன், பயப்படாத.
நான் 1 2 3 சொல்லுவேன்.
அப்படியே ஓடிடும்.
ஓட்ட பந்தயம் வைக்கிறாங்க.
இப்பெல்லாம் ஓட முடியாது, மூச்சு வாங்குது.
1 1 1 2 2 2.
ஆமா, கோல் அளவுக்கு வந்துடுறாரு, அங்க ஓடுறா. போக்கஸ் நல்ல
தம்பி 5 நாளா ஆடணும், பரவாயில்லையா?
கண்ணு தெரிய மாட்டேங்குது. எங்க நிக்கிறியாடா? ஐயோ அண்ணா ஒரு 10 கிலோ எக்க போடும்.
இளம் ஜோரா கைதி உற்சாகப்படுத்துங்கம்மா.
ஜோரு ஜோரு கைதட்டுங்கம்மா, ஜோரு கைதட்டுங்க.
ஹலோ
ஹலோ.
ஹலோ நல்லவருக்கு நல்லவரே, தொழிலாளர் வர்க்கத்திலே நல்லா இருக்கணும் எல்லோர் மனதிலும்.
நாடகம் தமிழவரே, அவர் ஒருத்தர் மட்டும் இருப்பாரு. நாடு செழிக்கணும், மாயார வாழ்த்தணும்.
நம்ம மந்தலாலி தங்க முதலாளி
லகுனா உள்ள
முதலாளி
கைதல் கைதல் கைதல்.
நல்ல குணம் உள்ளவன் தான் எங்க முதலாளி.
நீ போராடுடா போராடுடா வீரவாலேடுடா, இந்த வேங்கைகளும் இனி சீராதுடா.
இந்த வேங்கைகளும் தூங்காதுடா. கிளியோ கிணலோ கிளியோ மலையோ எங்க கருப்பையா ஆமரசா.
ஆஹா, கைதட்டின தமிழ்நாட்டுக்காரர்களுக்கு நன்றி.
அப்ப கைதுடா பாகிஸ்தான்காரங்களுக்கு.
கம்பெடுத்து வந்த சிங்க யாரு? இவ கர்ணனுக்கு தம்பி இவ பேரு.
கம்படுத்து வந்த சிங்க யாரு? இந்த கர்ணனுக்கு தம்பி இவன் பாரு.
கைதர் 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 கைதர். அத்துட்டாண்டா அத்துட்டாண்டா. 500 ரூபாயா? அதான பார்த்தேன்.
விடு விடு விடு, வேணாம் வேணாம் விடுற.
முத்து மாலை
முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாளாட்ட. இவர் யார் தெரியுமா? இவர் தான் வெள்ளச்சாமி குருநாதர்.
குருநாதரா குர்குருவா 5 ரூபா பாக்கெட்டா?
குருவுக்கெல்லாம் குரு, குர்குரு. 5 ரூபா வாங்கி தின்னு.
சரி. ஏய்
அம்மா எல்லாம் ஜோரா கை தட்டுங்கம்மா. ஏன்னா உள்ள வந்து காலில் வந்து கெஞ்சி கதறிவியான், ஏன்டா கைத்தட்ட சொல்லன்ட்டு.
வெள்ளச்சாமிக்கு குருநாதர் வருது. அப்படி சுழட்டி சுத்த போறாரு.
வச்சுக்கோ, நீ மாட்டிக்கோ.
இவரை சோதிக்கிறதுக்காக செருப்பு கொண்டு கூட எரியலாம். ஆஹா,
ஊர் பொதுமக்கள் முக்கியமான அறிவிப்பு.
மாலை போட்டிருக்கா. அப்படி
நீங்க கல் எடுத்து எரியறவங்க எரியலாம், சுடுதண்ணி பிடிச்சி ஊத்துறாங்க ஊத்தலாம்.
எரியலாம், ஊத்தலாம் ஊத்தலாம்.
எல்லாம் செருப்பை கழட்டிக்கிட்டு ஓரமா வச்சுக்கோங்கம்மா.
மாலை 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 போட்டிருக்கா. இல்ல மாலை போட்டிருக்கா.
தம்பிங்களா, ஆ எரிங்கடா. டேய் டேய் செத்து போய் வேண்டாம், அவ்வளோ கல் எடுத்து எரிஞ்சிங்களா? டேய் சரத்து, உனக்காக பிடிச்சது, உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல. சாந்து பட்டு சாந்து பட்டுடா, பிடிக்குமா பிடிக்காதா? சாந்து பட்டு திம்பாங்க. சாந்து பட்டு ஒரு சந்தன பட்டு எடுத்து வச்சுக்க வச்சுக்க மானே முடிஞ்சு ஒரு சேலையை கட்டு.
போடுறா போடுறா. கம்படுத்தா சுத்தி
போடா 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 போடா, போச்சா போச்சா.
சொல்லி கொடுப்பேன்.
அம்மா ஆயாவோட மண்டை போச்சுடா. டேய் பாய்ப்பையில என்ன பண்ற? ஒழுங்கா சுத்துறியா? வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை, ஏய் சண்டித்தான செய்யலாமா குதிரை, சட்டையோட நிக்கிறப்ப எதிர.
இந்த டேய் இவன் யாரா கிறுக்கேன்?
இல்ல
ஏய்
தம்பி ஒழுங்கா சுத்துங்க, இல்ல பாட்டு பாட மாட்டேன். சொல்லி அடிப்பேன் அடி, அடிச்ச நடத்தி அடிதான் அடி.
சொல்லி அடிப்பேனடி, அடிச்சடி நடத்தி அடிதான் அடி. ஓடிரு ஓடிரு போ. ஆ முகரே
இந்த முகரைக்கு கை தட்டினவங்களுக்கு ரொம்ப நன்றி.
வாங்க வாங்கம்மா வாங்க.
அண்ணே பிடிக்க முடியாம பிடிச்சாச்சு, சுத்த முடியாம சுத்தியாச்சு.
பிடிச்சாச்சு, சுத்தியாச்சு.
அருப்புக்கோட்டை திருப்பத்தூர்ல போய் 1500 பொற்காசு வாங்கி கொடுக்க போறோம்.
ஆஹா சரி, நம்ம வந்து 4 பேரு.
அண்ணே நீ எத்தனை பேரு? நீங்க 4 பேரும் என்ன புடிச்சுக்கிட்டு
ஆ ஏய் யோசனை கேட்டு பொழைச்சுக்கிறோம்.
யோசனை கேளுங்க. அன்பு உள்ளங்கள் அனைவரும் பொறுமை காத்து.
ஆடாதாடா, நீ ரொம்ப பேசாதடா, வாடா.